இவர் கடைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு பழம் வாங்கின்னு வந்தாங்க. மாதுளை பழம் வாங்கின்னு வந்தாங்க. மூணு பழம் மூணு பழம் அரை கிலோ இருக்கும். அரை கிலோ எவ்வளோப்பா?
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபாய் அரை கிலோ. அப்புறம் ஆப்பிள் பழம் வாங்கி வந்தாங்க. ஆப்பிள் பழம் வந்து மொத்தம் மூணு பழம் தான் இருக்குது. இது அரை கிலோ எவ்வளோ?
நாலு இதுவும் நூறுரூவா.
நூறுரூபா. நூறுரூபா. அப்புறம் கொய்யாக்காய் வாங்கின்னு வந்தாங்க. கொய்யாக்காய் இது எவ்வளோ? அரை கிலோ
அரை கிலோ ஐம்பது ரூபாய்.
ஐம்பது. ஐம்பது. நூற்றி இருபது, நூறு, ஐம்பது, மொத்தம் இரநூத்தி எழுபது ரூபா.
ம்.
இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு இன்றைக்கி எனக்கு பழம் வாங்கியாந்து கொடுத்துக்கிறார்.
அப்போ
டெய்லியும் இது மாதிரி இவர் எனக்கு பழம் வாங்கியாந்து கொடுக்க மாட்டார். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வாங்கியாருவார். இன்றைக்கி தான் ஹெவியாக செலவு பண்ணிக்கிறாரு. இதுக்கெல்லாம் காசு எப்படி வந்தது உனக்கு?
அது சம்பளத்தில் ஆட்டை போட்டது. சீக்ரெட்டில் வெளியே சொல்லக்கூடாது, சரிங்களா?
எப்படி வந்தது?
அதெல்லாம் சீக்ரெட்டு வெளில சொல்லக்கூடாது. கூடாது என்னையுமே ஆள்களுடைய ச சீக்ரெட் அதெல்லாம் வெளில சொல்லக்கூடாது.
உங்களை மாரி நிறைய ஆள் இருப்பாங்க போல். இவர்
அதெல்லாம் சீக்ரெட்லாம் வெளில சொல்லக்கூடாது.
எனக்கு சம்பளம் வாங்கியாந்து கொடுக்கறதுல ஃபுல் சம்பளம் கொடுக்க மாட்டார். கொஞ்சம் ஆட்டியை போட்டுக்கின்னு தான் கொடுப்பாரு. அந்த சம்பளத்தில் இதெல்லாம் வாங்கியாந்துக்கிறாரு. ஆனால் நான் எதுவுமே வாங்கியாரெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அவரே வாங்கியாந்துருவார். நல்ல ஒரு அன்பான புருஷன் தான். சரிங்களா? நீங்களா இதை பார்க்குற ஜென்ஸு நீங்களா வீட்டுக்கு பழம் வாங்கின்னு போய் கொடுப்பீங்களா? சரிங்களா? அதே மாதிரி உங்கள் மனைவி பழம் வாங்கிட்டு என்ன மாதிரி எதனா வாயாடுவாங்களா? இல்லை
வாயாடியே தான்.
இல்லை என்ன மாதிரி என்ன கேள்வி கேட்பாங்களா? இல்லை இல்லை என் புருஷன் அன்பானவர் நல்லா பழ பழம் நிறைய வாங்கியாந்துக்கிறாருன்னு சொல்லி அன்பாக பேசுவாங்களா? இல்லை என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்களா? சரிங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ரகடான பொம்பளை இவ. ரக்கடான பொம்பளை.
நான் ரகடான பொம்பளையோ? உங்கள் வீட்டில் இது மாதிரி நீங்களும் பழம் வாங்கின்னு போனால் கேள்வி கேட்பாங்களா? இல்லை உங்களை பாராட்டுவாங்களா? சரிங்களா? அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லு.